Hello guys, welcome back to our channel. நான் உங்கள் ரைடர் சூர்யா, சவுதி அரேபியா ரியாத்லேருந்து இந்த வீடியோங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியா ரியாத்தில் வந்து நம்ம டெலிவரி ஜாப் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்ல வேலை, நல்ல சம்பளம், நான் நல்லா இருக்கேன் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டோட. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு என் கூட எதாவது பேசணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. ஸோ இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் டிஎம் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுவேன். ஓகே மக்களே, ஸோ நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாப் ரிலேட்டடான வீடியோ. ஸோ இந்த டெலிவரி ஜாபுக்கான ஏஜென்சி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தோம். ஸோ நாளைக்கு ஒரு ஏஜென்சி வீடியோ வந்து ஒன்று போடும். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா சேம் ஏஜென்சி கிடையாது. ஸோ எந்தெந்த ஏஜென்சியில் வந்து இந்த டெலிவரி ஜாப் இருக்குதோ அதை பற்றி சொல்லுவாங்க என்கிட்ட. நான் அதை உங்கள்கிட்ட சொல்லுவேன். நீங்கள் விசாரிச்சுட்டு உங்களுக்கு ஓகேனா மட்டும் இப்போ காசு கட்டி இங்கே வாங்க. சூர்யா சொல்லிட்டான்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த ஏஜென்சிட்டே இது பண்ணாண்டா, நான் எந்த ஏஜென்சி மூலமாக வந்தேன்னு கூட நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா? ஆனால் நான் சொல்கிற ஏஜென்சி கண்டிப்பாக அந்த ஏஜென்சி மூலமாக வந்திருக்க மாட்டேன். அந்த ஏஜென்சி நான் விசாரிச்சிருக்க மாட்டேன். தெளிவாக சொல்லிக்கிடுறேன், நீங்கள் விசாரிச்சுக்கிடணும். சேலரி எவ்வளோ, கம்பெனி எப்படி, எல்லாத்தையும் நீங்கள் தான் விசாரிச்சுட்டு வரணும், ஓகேங்களா? அதை பற்றி நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோவில் பேசுவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட டார்கெட்.
ஸோ இந்த மாத கடைசி வந்துட்டாலே மண்டைக்குள்ளே நிறைய பிரச்சனை ஓட ஆரம்பிச்சிருதுங்க. இஎம்ஐ, லோனு, ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வந்துடுது. ஏன்னா எல்லாமே இந்த மாத கடைசி 3ஆம் தேதிக்குள்ளே பண்ணுற மாதிரி ஆயிரும். இந்த 3ஆம் தேதி வரைக்குள்ளே நம்மளுக்கு சம்பளமும் வராது. பேக்கப்புக்கு நம்ம காசு எடுத்து வச்சிருக்க மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு இருக்கிற காசு நம்மளுக்கு இருக்கிற கடனுக்கே போயிடுது. அப்படிங்கும்போது இந்த 3 நாள் கதைக்கு, 3ஆம் தேதிக்குள்ளே கதைக்குள்ளே ஒவ்வொரு ஆளுக்காக ஃபோன் அடித்து காசை வாங்கி அக்கௌண்ட்டில் போட்டு இந்த போக முடியாதுல்ல. ஏன்னா அதில் வந்து மிந்தி வந்து ஸ்டேட்டாக போயிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு இதை வச்சு அடைச்சிட்டாங்களே. ஸோ அப்படிங்கும்போது ஒவ்வொரு ஆளுக்காக கால் பண்ணி 2000, 3000, 4000ன்னு வாங்கி போட்டு அடைச்சிட்டு அதுக்கப்புறம் சம்பளம் வந்தோடனே அவங்களுக்கெல்லாம் போட்டு விட்டு இப்படியே தான் ஓடுது. மிடில் கிளாஸுங்கிறத விட நம்மளாம் மிடில் கிளாஸுக்கும் கீழே இருக்கோம். <laughs> கிளாஸில் கிளாஸுங்கிற லிஸ்ட்லேயே நம்மளால் சேர்க்க முடியாதுங்க. அவ்வளோ இதாக இருக்குது. வெளிநாட்டில் தான் இருக்கணும்னு பேர், கடனையாக தான் அடைச்சிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்குது. சரி, ஓகே, எல்லாம் ஒரு நாள் தான் சரியாயிரும். ஆனால் அதான் எந்த ஒரு நாளுன்னு எனக்கு தெரில. எல்லாரும் அதான் சொல்கிறாங்க, ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக சரியாயிரங்கிறாங்க. இது என்ன காரு, எந்த ஒரு நாளில் சரியாகும்னு இன்னி வரைக்கும் என்னால் கண்டுபிடிக்க முடியல. அப்படி யாராவது கண்டுபிடிச்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், எந்த ஒரு நாளில் அது சரியாகுது அப்படின்னு. மாதம் மாதம் நல்ல சம்பளம் தான் வாங்கின மாதிரி இருக்குது. ஆனால் கடன் அடைஞ்ச பாடு இல்லை. அவ்வளோ பேரும் சும்மா உட்காந்துருக்கான்னு ஆர்டர் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம எங்கேருந்து வந்தோமோ அங்கேயே கொண்டு போகுது. நம்ம யார் லைன் பண்ணிட்டு வந்துட்டு போகிற ஏரியாவில். ஸோ இங்கேருந்து அவ்வளோ தூரம் கொண்டு போனோம், 10 கிலோமீட்டர் தான். ஆனால் இது நம்ம கிலோமீட்டர் வைஸ் பார்த்தா பக்கங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நார்மலாக பார்த்தா நம்ம எங்கேருந்து வந்தோமோ அங்கேயே திருப்பி அனுப்பி விடுற மாதிரி இருக்குங்க. ஸோ இதுதான் வாழ்க்கை, அப்படிதான். நம்ம எவ்வளோ உயரத்துக்கு போனாலும், இது நான் என்ன உயரத்துக்கு போகல, பட் உயரத்துக்கு போகிறவங்கள்ட்ட சொல்கிறேன், ஒரு சின்ன விஷயம் நம்மளை திரும்ப நம்ம பழையபடி நம்ம எங்கே இருந்தோமோ அங்கேயே கொண்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உயரத்துக்கு போன பிறகும் கவனமாக பார்த்து பேசணும். போங்க. இப்போ என்னென்னா, கஸ்டமருக்கு நான் வந்து இப்போ இதை ஆர்டர் கொடுத்துட்டு வந்தேன். கொடுத்துட்டு ஸ்டெப்பில் இறங்கிட்டு இருக்கும்போது ஸ்டெப்புலேருந்து பார்த்தீங்கன்னா கால் ஸ்லிப் ஆயிடுச்சு. மொபைலை பாருங்க. ஸோ தெரியுதா என்னென்னா, கால் ஸ்லிப் ஆனதில் நான் கையை கீழே ஊனும் பார்த்தீங்களா, ஃபோனை கையில் வச்சுருந்தனால ஃபோனோடு அந்த தரையில் டம்புன்னு அடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆயிடுச்சு. இது ஃபுல்லாக இந்த சைடு ஃபுல்லாக உடஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒர்க் ஆக மாட்டுக்கு, எதுவுமே பண்ண முடியல. இப்போ இதில் கன்ஃபார்ம் ட்ராப்பை பண்ணணும், கஸ்டமரோட ஆர்டரை கன்ஃபார்ம் ட்ராப்பை பண்ணணும். ஆர்டர் இதில் தான் எடுக்கணும். இந்த ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷன் போட்டால் ஃபோன் இதாயிரும். அதனால் என்ன பண்ணேன்னு தெரில. இப்போ இதை கன்ஃபார்ம் ட்ராப்பை பண்ணணும். பாஸ்வேர்டு எனக்கு தெரியாது இதில், அந்த அப்ளிகேஷனோட பாஸ்வேர்டு. ஸோ என்னன்னு தெரில. இன்றைக்கி இவ்வளோ மோசமான நாளாக இருக்கும்னு நினச்சி பார்க்கல. இப்போ தான் ரீசெண்டாக வீடியோ பார்த்தவங்களே தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் டிஸ்பிளே மாற்றணும். ஸ்க்ராட்ச் ஆயிடக்கூடாதுன்னு கூட இதில் ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தோம். இதில் வைக்கும்போது ஸ்க்ராட்ச் ஆயிடக்கூடாதுன்னு கூட ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருந்தோம். பட் இன்றைக்கி இப்படி ஆயிடுச்சு. இங்கே வருங்க, நொறுங்கிட்டுங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே நொறுங்கி இதாகிட்டு. நீ ரூமில் என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொபைல் இருந்து. ஸோ இப்போதைக்கு இந்த அப்ளிகேஷன் இதில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இதில் கன்ஃபார்ம் ட்ராப் அப் பண்ணிட்டு லாக் அவுட் பண்ணிட்டு ரூமில் என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மொபைல் மோட்டோட G835 இருக்குது. அதை போய் கனெக்ட் பண்ணிட வேண்டியதான். என்ன பண்ணேன்னு தெரில. ஒரு ரெண்டாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஆர்டரே வரல. டைம் பார்த்திங்கன்னா 5:15 ஆயிடுச்சுங்க. சாரி, 5:51 ஆயிடுச்சு. 6 மணி ஆக போகுது. எத்தனை மணிக்கு ரூம்லேருந்து வந்தோம்? 3:30க்கு வந்தோம்னு நினைக்கேங்க. 3:30லேருந்து இப்போ வரைக்கும் 2 ஆர்டர் தான் கொடுத்துருக்கோம். 3:30க்கு வந்தோமா, 4 மணிக்கு வந்தோமா? இல்லை, இன்றைக்கி 3:30க்கு தான் வந்தேன். ஆமாம் வந்தேன். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 ஆர்டர் தான் கொடுத்துருக்கேன். வேறு ஆர்டரே வரல. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூட்டன் போட்டு சிட்டிக்குள்ளே போக வேண்டியதான். சிட்டிக்குள்ளே இல்லை, ஒரு அரைக்குறை சிட்டிக்குள்ளே. ஏன்னா மெயின் சிட்டிக்குள்ளே போனால் அங்கே கோளாறாக இருக்கும், நம்மளுக்கு செட் ஆகாது.
ஏன்னா அங்கே நிறைய சிக்னல்ஸ் இருக்குங்க. நான் இந்த மாதிரி நிறைய சிக்னல் இருக்கும். ஒரு ஆர்டர் எடுத்துகிட்டு அங்கே போய் கொடுக்கறதுக்கு நோட்டி இதாயிரும். ரெண்டாவது சிட்டிக்குள்ளே போனால் சிட்டிலேருந்து அவுட்டரில் அடிப்பான். ஸோ இதாவது கார்னர்லேருந்து கார்னர் அடிக்கிறான் பரவாயில்லன்னு போய் கொடுத்துடலாம். ஆனால் அது அப்படி இருக்காது. இப்போ இது ஒரு சென்டரில் இருக்கும்னு வைங்களேன், சென்டர்லேருந்து எவ்வளோ தூரம் வெளியே அடிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் வெளியே அடிப்பான். அதனால் அந்த கதை நம்மளுக்கு ஆகாது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஜாப்பை பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்ததுனால, டெலிவரி ஜாப்பை பற்றி கேட்டுகிட்டு இருந்ததுனால, Dubai, Saudi, Oman, sorry Saudi, Dubai, Qatar, Kuwait, sorry Qatar கூட கிடையாது, குவைத். ஸோ இந்த 3 கண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஸோ கேட்காம கேட்காம போகுது. இது ஆடியோ கேட்குதா? ஹலோ, யாராக இருக்கீங்களா? இவ்வளோ நேரம் ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன், ஆடியோ காணும். அதான் வேறு ஒன்றும் இல்லை மக்களே. ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிடுவோமா? கன்ஃபார்ம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 5வது ஆர்டரு. டைம் பார்த்தீங்கன்னா 7 மணி ஆகுது. எத்தனை ஆர்டர் ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி இது 5வது ஆர்டரா? வாய்ப்பில்லையே ராஜா. 4வது ஆர்டர் மக்களே. இது 5 ஆர்டர் ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. நினச்சி பாருங்க, விளங்குமா? 5 ஆர்டர் ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன், 4 ஆர்டர் எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கினா இன்றைக்கி இல்லை, நேற்று நைட்டு 12 மணிலேருந்து கணக்குண்டு. ஸோ நேற்று நைட்டு டபுள் ஆர்டர் ஒன்று வந்துச்சு. ட்ரிபிள் ஆர்டர் ஒன்று வரும்போது அதை நான் ரிஜெக்ட் பண்ணேன். ஏன்னா அது ரொம்ப தூரம் போட்டிருந்தான். ஸோ ஆல்ரெடி 2 ஆர்டர் கொண்டு போகிறது லேட் ஆகும். இதில் ட்ரிபிள் ஆர்டருங்கும்போது 3வது கஸ்டமருக்கு வந்து ரொம்ப லேட்டாகி போய் கொடுக்குற மாதிரி ஆயிரும். அதனால் அதை ரிஜெக்ட் பண்ணி விட்டேன். ஸோ அப்புறம் ஒரு ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நான் ரூம் போயிட்டேன், ரூமில் வச்சு ஒரு ஆர்டர் வந்துருச்சு. உடனே அதே ரிஜெக்ட் பண்ணிட்டேன். ஸோ அப்புறம் இன்றைக்கி வந்து 3 ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ மொத்தமாக 5 ஆர்டர் ரிஜெக்ட் ஆயிடுச்சு மக்களே. எம்மாடி, யாரு சாமி நீ? பூனை போல் வரான். யாருமே. 7வது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. கன்ஃபார்ம்னா கன்ஃபார்ம் ட்ராப் அப் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ டைம் பார்த்தீங்கன்னா 10:30 ஆகுது. இன்றைக்கி ஆர்டர் எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா மாத கடைசியாக டார்கெட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதான் பார்த்தீங்கன்னா ஆர்டர் எடுக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை. மனசாட்சி வேண்டாமா? எங்கே இருக்கேன்னு எங்கே அடிக்கா? எப்படி அடித்தா எப்படி நான் கொண்டு போக முடியும்? முடிஞ்சு, சோலி முடிந்தது நண்பர்களே, சோலி முடிந்தது. அக்செப்ட் ரேட்டிங் ரொம்ப இறங்கிவிட்டது. அக்செப்ட் ரேட்டிங் இறங்கிவிட்டால் நமக்கு ஆப் ரெடியாக இருக்கிறது என்று அர்த்தம்.
ஏன்னா மாத கடைசி டார்கெட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு அப்படிங்கும்போது அது ஒன்று. ரெண்டாவது இந்த மாதம் லீவே எடுக்கலை. ஒரே ஒரு நாள் சிக் லீவ் எடுத்தேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அந்த டேவோட நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஆர்டர் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அப்படிங்கும்போது இந்த மாதம் பெருசாக லீவே எடுக்கலையா, அதான் உடம்பு கொஞ்சம் மக்கார் பண்ணுறாப்புல, கொஞ்சம் டயர்டாக இருந்த மாதிரி ஃபீல் ஆகுறாப்புல ஒன்று. ரெண்டாவது டார்கெட் கம்ப்ளீட் பண்ண உடனே அந்த ஒரு தெனாவட்டு வந்துடுது, கெத்து வந்துருச்சு, போட்டா அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. அப்படிலாம் இல்லைங்க, ஃபுல்லாக எல்லா ஆர்டரும் எடுக்க தான் செஞ்சேன். ரொம்ப லாங் லாங்காக அடிக்கிறேன். ஏன்னா இப்போ அக்ரிமெண்ட் ஹேங்கரில் மாற்றிட்டான் அப்படிங்கும்போது ரொம்ப லாங் லாங்காக அடிச்சுக்கிட்டு இருக்கான். அதுதான் ஒரு விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. தப்பாக நினைக்காதீங்க, என்னடா இவன் எல்லா ஆர்டர் ரிஜெக்ட் பண்ணுறான் அப்படின்னு. ஸோ இன்றைக்கி ஒரு 6 ஆர்டர் ரிஜெக்ட் பண்ணியாச்சு. ஆறா ஏழா, ஆறோ ஏழோ. ஸோ பண்ணிட்டேன், ரிஜெக்ட் பண்ணிட்டேன் இன்றைக்கி. அவ்வளோதான், முடிஞ்சு, சோலி முடிஞ்சு. என்ன பண்ண?